வணக்கம் மக்களே, ICC champions trophy 2025 cricket தொடரோட சாம்பியன் பட்டத்தை வென்ற இந்தியா சாதனை படைச்சிருக்காங்க. குறிப்பா துபாயில நடைபெற்ற இறுதிப் போட்டியில நியூசிலாந்தை 4 விக்கெட் வித்தியாசத்துல இந்தியா தோற்கடிச்சிருக்காங்க. இதனால 2002 2013க்கு அப்புறமா மூணாவது முறையா சாம்பியன்ஸ் கோப்பையை வென்று இந்தியா மாபெரும் சாதனை படைச்சிருக்காங்க. இதுல முதல்ல டாஸ் வின் பண்ண நியூசிலாந்து அணி பேட்டிங் தேர்வு செஞ்சிருந்தாங்க. அதன்படி களமிறங்கிய நியூசிலாந்து அணி 50 ஓவர் முடிவுல 7 விக்கெட் இழப்புக்கு 251 ரன்கள் குவிச்சாங்க. அதாவது நியூசிலாந்து அணியில அதிகபட்சமா டேரியல் மிச்சல் 101 பந்துகள்ல 63 ரன்களும், மைக்கேல் பிரேஸ்வெல் கடைசி வரைக்கும் ஆட்டம் இழக்காம 53 ரன்களும், ரச்சின் ரவீந்திரா 37 ரன்களும் எடுத்தாங்க. இதன் மூலமா இந்திய அணிக்கு 252 ரன்களை நியூசிலாந்து அணி இலக்கா நிர்ணயிச்சாங்க. இதையடுத்து சாம்பியன்ஸ் டிராபியை வெல்ல 252 எடுத்தா வெற்றி அப்படின்ற இலக்கோட இந்திய அணி களமிறங்கினாங்க. அந்த வகையில 49 ஓவர் முடிவுல 6 விக்கெட் இழப்புக்கு 254 ரன்கள் எடுத்து சாம்பியன்ஸ் டிராபி கோப்பையை இந்தியா கைப்பற்றிருக்காங்க. இந்திய அணியில அதிகபட்சமா கேப்டன் rohit sharma 83 பந்துகள்ல 76 ரன்கள் விளாசினாரு. அதோட shreyas iyer 42 ரன்கள் எடுத்தாரு. KL rahul 33 பந்துகள்ல கடைசி வரைக்குமே ஆட்டமிழக்காம 34 ரன்கள் எடுத்தாரு. சுப்மன் கில் 31 ரன்கள் எடுத்திருந்தாரு. இதன் மூலமா இந்திய அணி மூன்றாவது முறையா சாம்பியன்ஸ் டிராபி தொடர கைப்பற்றியிருக்காங்க. இந்த நிலையில இந்த வெற்றிக்கு தமிழக வீரர் வருண் சக்கரவர்த்தி சரியான நேரத்துல சிறப்பா விளையாடினது முக்கிய காரணம் அப்படின்னு இந்திய கேப்டன் rohit sharma தெரிவிச்சிருக்காரு. அதோட துபாயில ஆதரவு கொடுத்த இந்திய ரசிகர்களுக்கு நன்றியும் தெரிவிச்சிருக்காரு. எங்களுக்காக வந்து ஆதரவு கொடுத்த ஒவ்வொருத்தரையும் நான் பாராட்ட விரும்புறேன். எங்களோட சொந்த ஊர் இது கிடையாது, ஆனா அவங்க இதை சொந்த ஊர் மாதிரியே மாத்திட்டாங்க. அவங்களுக்கு மத்தியில வெற்றி பெற்றது நல்ல திருப்தியை கொடுத்திருக்கு. ஃபைனல் மட்டும் இல்ல, ஆரம்பம் முதலேயே எங்களோட ஸ்பின்னர்கள் வெற்றியில பங்காற்றினாங்க. இது மாதிரி ஒரு பிச்சுல எதிர்பார்ப்பு இல்ல அப்படின்னாலுமே அவங்க எங்களை ஏமாத்தவே இல்ல. அதுல எங்களோட பலகீனத்தை நாங்க கணக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி விளையாடி நாங்க சாதகத்தை உருவாக்கிக்கிட்டோம். திடமான மனநிலை கொண்ட KL rahul எப்பவுமே பிரஷர் தன்னை தாண்டி போறதுக்கு விடமாட்டாரு. அதனாலே நாங்க அவரை மிடில் ஆர்டர்ல விளையாட வச்சு பினிஷிங் செய்ய முயற்சி பண்ணோம். அவரை மாதிரி ஒரு அனுபவம் கொண்டவர் சரியான நேரத்துல தகுந்த ஷாட்ஸ் அடிக்கக்கூடியவர் தான். இது அவரை சுற்றி இருக்கக்கூடிய hardik pandya போன்ற வீரர்களை சுதந்திரமா விளையாட உதவி செய்யும். தொடர் முழுவதுமே எங்களோட பேட்ஸ்மேன்கள் சிறப்பா விளையாடினாங்க. வருண் சக்கரவர்த்தி கிட்ட ஏதோ ஒண்ணு வித்தியாசமா இருக்குது அப்படின்றத நான் பல முறை சொல்லிக்கிட்டே இருந்தேன். இது மாதிரி ஒரு பிச்சில் பேட்ஸ்மேன் அவரை வலுக்கட்டாயமா அடிக்க முயற்சி பண்ணுவாங்க. அப்பதான் அவரு ரொம்ப ஆபத்தானவரா மாறுவாரு. அவரை விளையாட வைக்கிற நோக்கத்துலதான் நாங்க அணிக்குள்ளே எடுத்தோம். தொடர சரியா துவங்காத அவரு நியூசிலாந்துக்கு எதிராக 5 விக்கெட் எடுத்து தன்னோட வாய்ப்பை முழுமையா பயன்படுத்திக்கிட்டாரு. அவரும் எங்களை ஏமாத்தல. ஏராளமான ரசிகர்கள் வந்து எங்களுக்கு பின்புலமா நின்னு ஆதரவு கொடுத்ததுக்கு நன்றி உடையவனா நான் இப்போ இருக்கேன். அவங்க எங்களுக்கு ஆதரவு கொடுக்கறது வெற்றியில நிறைய வித்தியாசத்தை ஏற்படுத்துது. ஏற்கனவே சொன்னது மாதிரி அவங்க துபாயை எங்களோட சொந்த ஊரா மாத்திருக்காங்க அப்படின்னு ரொம்ப நெகிழ்ச்சியோட rohit sharma பேசியிருக்காரு. நன்றி, வணக்கம்.